சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் தணிக்கைத்துறை ஆய்வு மேற்கொண்டிருக்கிறது. 8 பேர் கொண்ட அதிகாரிகள் இந்த ஆய்வில் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், விவரங்கள்.
அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் கல்வி மேம்பாட்டிற்காக மாநில அரசு சார்பிலும் அதே போல ஒன்றிய அரசு சார்பிலும் பல்வேறு வகையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த நிதி ஒதுக்கீட்டில் ஊழல் மற்றும் முறைகேடு நடந்ததாக தொடர்ச்சியாக புகார் எழுந்து வருகிறது. அதாவது இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் மற்றும் பதிவாளராகிய தங்கவேல் ஆகிய இவர்களுடைய இந்த பணிக்காலத்தில் சுமார் இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் பல்வேறு வகையில் முறைகேடு மற்றும் அதே போல ஊழல்கள் நடந்ததாக ஒரு பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் அவர் பூட்டர் பவுண்டேஷன் என்ற ஒரு தனியார் நிறுவனத்தை தொடங்கி அவர் அதில் மோசடி செய்ததாக எழுந்த புகாரின் அடிப்படையில் தான் கருப்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தார்கள். பின்னர் உடனடியாக அவர் ஜாமீனில் வெளியே வந்தார். அதனைத் தொடர்ந்து பதிவாளர் தொடர்ந்து தலைமறைவாகவே இருக்கிறார். மேலும் பதிவாளர் ஏற்கனவே வேறொரு நிறுவனத்திலும் அவர் இயக்குநராக இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியானது. இந்த அதாவது ஆளுநர் அவர்களின் ஒரு துணையை வைத்துக் கொண்டு இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் ஜெகநாதன் மற்றும் பதிவாளர் ஆகியோர் தன்னிச்சையாக பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து அடுத்தடுத்து எடுத்து வருகிறார்கள். அரசோடு தமிழக அரசின் எந்தவித அனுமதியும் பெறாமல் இவர்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த அடிப்படையில் தான் இவர்கள் பல்வேறு ஊழல்கள் மற்றும் முறைகேடிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனை கருத்தில் கொண்டுதான் உள்ளாட்சி நிதி தணிக்கை துறை சார்பில் சிறப்பு குழுவினர் தற்போது இன்று காலையிலிருந்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக நிதி அலுவலகத்தில் அவர்கள் தணிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி மாநில அரசு சார்பிலும் அதே போல ஒன்றிய அரசு சார்பிலும் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டது, அந்த நிதி எவ்வாறு கையாளப்படுகிறது, அந்த நிதி மூலம் கொள்முதல் செய்யப்பட்டது என்ன என்ன, அந்த கொள்முதலில் என்ன மாதிரியான முறைகேடு நடந்திருக்கிறது, ஊழல்கள் நடந்திருக்கிறதா, எந்தெந்த நிறுவனங்கள் மூலமாக கொள்முதல் செய்யப்பட்டது, அதில் என்னென்ன மாதிரியான முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக ஆவணங்களை கைப்பற்றி ஒவ்வொன்றாக தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு புகார்கள், ஊழல்கள் இருந்து வந்த நிலையில் தற்போது இந்த தணிக்கை என்பது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.